Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ராகி சேமியா எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராகி சேமியா ரொம்ப சுலபமாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். காலையில் அவசர நேரத்தில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணணுன்னா ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கும் காலேஜ் போகிறவங்களுக்கும் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் உடனடியாக செஞ்சு கொடுக்குற இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராகி சேமியா செய்கிறதுக்காக இப்போ இன்ஸ்டன்ட் ராகி சேமியா தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு அகலமான பாத்திரம் இல்லைன்னா இது போல் ஒரு கடாய் எடுத்துக்குங்க. இதில் நம்ம இந்த ராகி சேமியாவை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல இது போல் உதிரி உதிரியாக ஆக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற வைக்க போகிறோம். நான் ஸ்டவ்வில் எதுவும் பற்ற வைக்கல. இப்போ நம்ம இதை அகலமான கடாயில் சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் வெத வெதப்பான சுடு தண்ணி எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இதை போல் நல்லா அலசி உடனே இந்த தண்ணியை வடிச்சிடணும். தண்ணியில் ஊற வைக்கக்கூடாது, தண்ணியை உடனடியாக வடித்து எடுத்துக்கணும். இப்போ தண்ணியை வடித்து எடுத்தாச்சு. இந்த ஈரப்பதமே இந்த ராகி சேமியா நல்லா ஊறி வந்துடும். இப்போ நல்லா இது கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் ரொம்ப சாஃப்டாக ஆகிடும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம நார்மலாக இட்லி பாத்திரத்தில் ஆவி கட்டிடலாம். இப்போ நம்ம புட்டெல்லாம் ஆவி கட்டுவோம்ல, அது போல் ஆவி கட்ட போகிறோம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து முதல்ல இது போல் பிளேட்டை வச்சுட்டு மூடி போட்டு நம்ம ஆவி கட்டிக்கலாம். இது நல்லா மூடி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இது நல்லா ஆவி பறக்க வரட்டும். ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இந்த இட்லி பாத்திரம் நல்லா ஆவி பறக்க வர ஆரம்பிச்சிடுச்சுல. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக நெய் தடவிடலாம். இந்த பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டோம்னா நமக்கு இந்த ராகி சேமியா இந்த பிளேட்டில் அப்படியே டைரெக்டாக நம்ம வைக்கலாம். நமக்கு இதில் ஒட்டாமை வரும். அதுக்காக தான் இதில் நான் நெய் இல்லைன்னா எண்ணெய் இருந்தால் தடவிக்குங்க. இப்போ நான் நெய் தடவுனதுக்கு அப்புறமா இந்த பிளேட்லேயே இந்த ராகி சேமியாவை எடுத்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். இது 5 நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். இது ஒரு 5 நிமிஷத்தில் வெந்தால் போதும். ரொம்ப சுலபமாக இந்த ராகி சேமியா நமக்கு வெந்து வந்துடும். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இந்த ராகி சேமியா நல்லா வெந்து வந்துட்ருக்கும். இப்போ நம்ம இதை செக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா கொஞ்சமாக கையில் தண்ணியை தொட்டுட்டு இது போல் கையில் எடுத்து பாருங்கள். கையில் நமக்கு ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம இந்த ராகி சேமியா வெந்ததை எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
இப்போ இந்த பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இந்த ராகி சேமியா பாருங்கள், நம்ம இந்த பிளேட்டில் நெய் தடவுனதுனால இது ஒட்டாமல் இருக்குல்ல. இப்போ இதுலேயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்கிறேன் இனிப்புக்காக. உங்களுக்கு சர்க்கரை தேவைப்பட்டதுன்னா கூட சேர்த்துக்குங்க. இது கூட ஒரு முடி தேங்காவை நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு இதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான ராகி சேமியா புட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. காலையில் நேரத்தில் நம்ம அவசர அவசரமாக லஞ்ச் கட்டுற நேரத்தில் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ரெடி பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் நீங்களும் இந்த ரெசிபியை யார் ஹெல்ப் இல்லாமல் உடனடியாக செஞ்சு நீங்கள் சாப்பிடலாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.